ஏக்கருக்கு மேற்பட்ட மலை நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து முழு மலை நிலமும் தனக்கு சொந்தமானது போல் வேலி அமைத்தும் கேட் அமைத்தும் அதில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகளை மேற்படி மலைப்பகுதிக்கு செல்ல விடாமல் தடை செய்து வருகிறார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே ஆண்டியகவுண்டனூர் ஊராட்சிக்குட்பட்ட ஜம்புக்கல் மலைப்பகுதியில் நில மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல விவசாயிகள் சிறு குறு ஆடு மாடு மேய்ப்பு விவசாயம் செய்து வந்தனர். இந்த நிலையில் 2020ஆம் ஆண்டு உடுமலை சாய்ராம் லே அவுட் பகுதியில் வசிக்கும் வசந்தகுமார் என்பவர் போலி ஆவணங்கள் மூலம் விவசாயிகளின் நிலங்களை தனக்கு சொந்தமாக பதிவு செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகாரையும் விவசாயிகள் தொடர்ந்து எழுப்பிய எதிர்ப்பையும் அதிகாரிகள் புறக்கணித்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. வசந்தகுமார் விவசாயிகளை மிரட்டுவதால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி முதல்வர் தனிப்பிரிவு மற்றும் காவல்துறை டிஜிபிக்கு மனு அளித்து விவசாயிகளின் உயிருக்கு பாதுகாப்பு கோரியது. இந்நிலையில் அமராவதி காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தவறியதாகவும் 12/4/2025 அன்று சட்டப்படி நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நிலையில் தளி காவல் நிலையம் வழக்கறிஞரின் ஆலோசனையின் பேரில் விவசாயிகளை விசாரணைக்கு அழைத்துள்ளது. விவசாயிகள் நீதிமன்றம் மூலம் பாதுகாப்பு கோர வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வழக்கறிஞர் சாதிக் பாஷா கூறுகையில், வசந்தகுமார் போலி ஆவணங்களுடன் அதிகாரிகள் உதவியால் விவசாய நிலங்களை அபகரித்துள்ளார். இந்நிலையில் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாயிகளின் உயிர் பாதுகாப்பையும் நில உரிமையையும் உறுதி செய்ய வேண்டும். புதுக்கோட்டை சமூக ஆர்வலர் சம்பவம் மறக்க முடியாதது, அதுபோன்று மீண்டும் நடக்கக்கூடாது என தெரிவித்தார்.
உடுமலைப்பேட்டை ஜம்புக்கல் மலைப்பகுதியில் ஒரு வசந்தகுமார் என்பவர் சுமார் 3000 ஏக்கருக்கு மேற்பட்ட மலை நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து முழு மலை நிலமும் தனக்கு சொந்தமானது போல் வேலி அமைத்தும் கேட் அமைத்தும் அதில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகளை மேற்படி மலைப்பகுதிக்கு செல்ல விடாமல் தடை செய்து வருகிறார். மேற்படி மலைப்பகுதியில் உள்ள பல சிறு குறு விவசாயிகளினுடைய பூமிகளையும் போலி ஆவணங்கள் மூலம் தனது பூமியாக மாற்றியுள்ளார். மேற்படி வசந்தகுமாருக்கு எதிராக அங்கு வாழக்கூடிய விவசாயிகள் பலரும் கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் பல மனுக்களை அதிகாரிகளிடம், குறிப்பாக கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், இப்படி பல அதிகாரிகள் மூலம் மனுக்களை கொடுத்தும் மேற்படி மனுக்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் கடந்த 26/1/2025 தேதியன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மூலம் இந்த சிறு விவசாயிகள் ஒன்றிணைந்து மேற்படி சங்கத்தின் கிளையை தோற்றுவித்த பின்னிட்டு புதுக்கோட்டையில் ஜகுபர் சாதிக் என்ற தன்னார்வலருக்கு கனிம வள கொள்ளையர்கள் மூலம் ஏற்பட்ட கொலை சம்பவம் போல் இந்த அப்பாவி விவசாயிகளுக்கும் எந்த விதமான நிகழ்வும் நேர்ந்துவிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இவர்கள் அனைவரும் தங்களால் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் அதற்கு உடந்தையாக இருந்த துறையினர் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடியும் அவர்களிடமிருந்து பாதுகாப்பு கோரியும் உயிருக்கு பாதுகாப்பு கோரியும் மனு கொடுத்துள்ளனர். மேற்படி அதிகாரிகள் அனைவரும் தங்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் மீது 4 தேதி வரை கடந்த 3 ஆண்டுகளாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஆளுநர் அவர்கள் மனுக்களை காலம் தாழ்த்துவது சட்டவிரோதம் என்று பிறப்பித்த நிலையில் அதிகாரிகள் இந்த மனுக்களை வேண்டுமென்றே காலம் தாழ்த்தியும் இந்த விவசாயிகளினுடைய மனுக்கள் மீது எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது சட்டவிரோதம் என்பதை இதன் மூலம் பதிவு செய்து கொள்கிறோம். இப்பொழுது உயிருக்கு பாதுகாப்பு கேட்டுக் கொடுத்த மனுவின் மீது விசாரணை என்ற பெயரில் இந்த அப்பாவி விவசாயிகளை தினமும் வரச் சொல்லி அலைக்கழிப்பது, இரவு 8:45க்கு போன் பண்ணுவதும் காலையில் வரச் சொல்லுவதும் அவர்களை வேலை வெட்டியற்றவர்கள் போல் அலைக்கழிப்பதும் தொடர்ந்து காவல்துறை செய்து கொண்டு இருப்பதும், அந்த விசாரணை பாதுகாப்பு கோரி மனு கொடுத்துள்ள மனுக்களின் மீது எந்த அதிகாரிகள் மீது புகார் கொடுத்துள்ளாரோ, எந்த நபர் மீது புகார் கொடுத்துள்ளார்களோ அவர்களை இதுவரை ஒரு முறை கூட காவல்துறையோ அதிகாரிகளோ எந்த விசாரணையும் செய்யாமல் இருப்பதிலிருந்து இவர்கள் அனைவரும் அந்த சட்டவிரோத நில ஆக்கிரமிப்பாளருக்கும் மோசட பத்திரதாரரான வசந்தகுமாருக்கும் துணை நிற்கிறார்கள் என்பது உறுதியான ஒன்றாகும்.